அலாமலை பிஜே தமிழ் குரான் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுவதற்கு இப்போ என்ன பண்ணணுன்னு நான் செஞ்சு காமிக்கிறேன் அதை பாருங்கள் ஆன்லைன் பிஜே டாட் கோ டாட் இன் என்ற இணையத்தில் போய்க்குங்க அல்லது உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் பிஜே குரோன் ஆப்புடைய லிங்க் அனுப்பியிருந்தாங்கன்னா அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ நான் கிளிக் பண்ணக்கூடிய இந்த பட்டனை கிளிக் பண்ணாலும் உங்களுக்கு யாரும் அனுப்பியிருந்தாங்களா லிங்க்கு அதை கிளிக் பண்ணாலும் இந்த பேஜுக்கு வந்துடும் இந்த பேஜுக்கு வந்த பிறகு இதுதான் முகப்பு பக்கம் இந்த பக்கத்தில் வந்து நீங்கள் குரோமில் மேலே தெரியக்கூடிய இந்த மெனுவை க்ளிக் பண்ணணும் இது வந்து சஃபாரி ப்ரௌசரு ஒரு சில ப்ரௌசரில் அந்த மேலே மெனு காமிக்காது ஒரு சில ப்ரௌசரில் தான் மெனு காமிக்கும் எங்கே எப்படி இருந்தாலும் எந்த ப்ரௌசரில் இருந்தாலும் மெனுன்றது கண்டிப்பாக இருக்க தான் செய்யும் அந்த மெனுவை கிளிக் பண்ணுங்கள் இந்த ஆப்புக்குள்ளே உள்ள மெனுவை பற்றி நான் சொல்லலை குரோமில் இருக்கக்கூடிய மெனுவை க்ளிக் பண்ணணும் கிளிக் பண்ணிவிட்டு ஆடு டு ஹோம் ஸ்க்ரீன் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கு பாருங்கள் அதை கிளிக் பண்ணணும் அதை கிளிக் பண்ணிங்கனாக்கா இந்த மாதிரி காமிக்கும் இன்ஸ்டால் பண்ணமான்ட்டு திரும்பி செஞ்சு காமிக்கிறேன் குரோமில் இருக்கக்கூடிய மெனுவை கிளிக் பண்ணிவிட்டு ஆடு டு ஹோம் ஸ்க்ரீன் இதை கிளிக் பண்ணினீங்கன்னா இன்ஸ்டால் ஆப் அப்படின்னு காமிக்கும் இந்த இன்ஸ்டால்னு கொடுத்துருங்க இன்ஸ்டாலிங் குரான்னு காமிக்குது மேலே நோட்டிஃபிகேஷன் ஏரியாலையும் காமிக்கும் இப்போ இன்ஸ்டால் ஆகி முடிஞ்சிருச்சு இங்கே நோட்டிஃபிகேஷன் காமிக்குது இதை க்ளிக் பண்ணுறேன் க்ளிக் பண்ணால் ஓப்பன் ஆயிரும் அல்லது வந்து உங்களுடைய ஃபோனில் வந்து உங்களுக்கு ஐக்கான் இன்ஸ்டால் ஆகிருக்கும் இந்த பாருங்கள் ஒரு ஐக்கான் உங்கள் ஃபோனில் வந்துருக்கும் இந்த மாதிரி இந்த ஐக்கானை கிளிக் பண்ணாலும் அந்த ஆப் ஓப்பன் ஆயிடும் லெஃப்ட் சைடில் மெனு இருக்கும் ரைட் சைடில் ஆப்புடைய அந்த மெனு இருக்கும் இவ்வளோ தான் இன்ஸ்டால் பண்ணக்கூடிய மெத்தடு யாருக்கும் ஷேர் பண்ணாக்கா காப்பி லிங்க் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த ஆப்புடைய லிங்க் அப்படியே காப்பி ஆயிரும் வாட்ஸ்அப்லேயும் டெலிகிராம்லேயும் ஷேர் பண்ணிக்கலாம் அல்லது ஷேர்னு கிளிக் பண்ணிங்கன்னால் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும் அதுக்கு பிறகு நீங்கள் எப்போ போல் வழக்கம் போல் ஷேர் பண்ணிக்கலாம்